இந்த மான் உந்தன் சொந்த மான் பக்கம் வந்துதான் சிந்து பாடும். இந்த மான் உந்தன் சொந்த மான் பக்கம் வந்துதான் சிந்து பாடும். சிந்தைக்குள்ளாடும் ஜீவனே கண்மணியே, சந்திக்க வேண்டும் தேவியே என்னுயிரே. இந்த மான் உந்தன் சொந்த மான் பக்கம் வந்த மான். வேல்விழி போடும் தூண்டிலே நான் விழலானேன் தோளிலே, நூலிடை தேயும் நோயிலே நான் வரம் கேட்கும் கோயிலே. வேல்விழி போடும் தூண்டிலே நான் விழலானேன் தோளிலே, நூலிடை தேயும் நோயிலே நான் வரம் கேட்கும் கோயிலே. அன்னமே ஆ அன்னமே எந்தன் சொர்ணமே உந்தன் எண்ணமே வானவில் வண்ணமே. கண்ணமே மாது கிண்ணமே அதில் பொன்மணி வைரங்கள் மின்னுமே. எண்ணமே தொல்லை பண்ணுமே பெண்ணென்னும் கங்கைக்குள் பேரின்பமே. இந்த மான் உந்தன் சொந்த மான் பக்கம் வந்துதான் சிந்து பாடும். சிந்தைக்குள்ளாடும் ஜீவனே கண்மணியே, சந்திக்க வேண்டும் தேவியே என்னுயிரே. இந்த மான் உந்தன் சொந்த மான் பக்கம் வந்துதான். கனா காணும் கண்கள் மெல்ல உறங்காதோ பாடல் சொல்ல, நிலா காலமேகம் எல்லாம் உலா போகும் நேரம் கண்ணே, உலா போகும் நேரம் கண்ணே.